வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் மிஷின் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஃபேஷன் மேக்கர் மிஷின் வந்து ஒருத்தர் கைப்பட ஸ்டிச் பண்ணால் ரொம்ப வருஷம் இருக்கும். அதே மாதிரி பழைய மிஷின், பழைய மாடல் வீட்டு மிஷின் சொல்வோம் இல்லைங்களா, அந்த மிஷின் வந்து ரிப்பேரே ஆகாது. ரிப்பேரே ஆனாலும் சின்ன சின்ன ரிப்பேர் தான் அதில் இருக்கும். ஆனால் ஃபேஷன் மேக்கர் மிஷினில் நம்ம கொஞ்சம் பெடல் வந்து ஸ்பீடாக பண்ணாலும் கொஞ்ச நாள் கழித்து அந்த பார்ட்ஸே உடையிறக்கூடிய அளவுக்கு ஃபேஷன் மேக்கர் மிஷின் வந்து இருக்கும். இந்த மிஷின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருட கால மிஷின். இந்த மிஷின் வந்து நான் நிறைய கிளாஸஸ்க்கு வந்து பயன்படுத்தினேன். ஆனால் கிளாஸில் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு அவ்வளோவா வந்து இந்த மிஷினை பயன்படுத்த தெரியலை. இந்த மிஷின் வந்து ஸ்பீடு எடுக்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் நம்ம ஸ்பீடு எடுத்து ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப ஸ்பீடு எடுத்தால் உள்ளே வந்து பாபின் கேஸ் வந்து வெளியே வந்து விழுந்துடும். அது மட்டும் இல்லை, நூல் அறுறது, ஊசி உடையிறது எல்லாமே வந்து இந்த மிஷினில் ஸ்பீடு எடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த ப்ராப்ளம் எல்லாம் கொடுக்கும். நான் வந்து என் கைப்பட வந்து உபயோகப்படுத்திகிட்டு இருந்தேன், நல்லா அடிச்சிட்டு இருந்தேன். ஸ்டிச்சிங்லாம் சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஆனால் ஒரு 1 மந்த் பிஃபோர் அந்த மிஷின் வந்து அடிக்கும்போது பட்டுன்னு ஒரு சவுண்டு கேட்டுதான். சரி, ஏதோ உள் ஃபால்ட்டு தான், ஏதோ பெரிய அளவில் ஃபால்ட்டுன்ட்டு எனக்கு புரிஞ்சது. ஏன்னா சின்ன ஃபால்ட்டுன்னா நானே சர்வீஸ் பண்ணிவிடுவேன். மெக்கானிக் நேற்று தான் வந்தாங்க. அவங்க பார்த்துட்டு உள்ளே வந்து ஒரு பார்ட்ஸ் வந்து உடஞ்சி இருக்குன்ட்டு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, அது மவுண்ட் ரோட்டில் கிடைக்கும், வடபழனி கிடைக்கும், வாங்கி போடுங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வாங்கி போட்டாலும் முன்ன மாதிரி ஸ்டிச் பண்ண முடியாது, இல்லை நீங்கள் பற்ற வச்சு போட்டாலும் வெல்டிங் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வெல்டிங் பண்ணி நீங்கள் இந்த பார்ட்ஸை போட்டாலும் உங்களுக்கு வந்து திருப்பி இந்த ப்ராப்ளம் தரும். அதே மாதிரி இந்த பார்ட்ஸ் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த பார்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் வந்து ஸ்பீடு எடுக்க முடியாது, ஸ்டிச்சஸ் வராது அப்படின்னு சொன்னார். அதனால் நான் யோசனை பண்ணேன். சரி, இதில் இருக்கிற மோட்டர் வந்து நல்ல கண்டிஷனில் இருந்தது. எனக்கு நார்மல் வீட்டு மிஷின் 45 இயர்ஸ் அந்த மிஷின் வந்து என்னுடைய அம்மா கொடுத்தாங்க. அவங்க ஞாபகார்த்தமாக அந்த மிஷினை நான் பத்திரமா வச்சுருக்கேன். இப்போ அந்த மிஷினை பார்ப்போம், நான் என்ன பண்ணேன் அப்படின்றதையும் சொல்கிறேன்.
இது ஃபேஷன் மேக்கர் மிஷினோட கவர். அதை என்னோட ஆர்டினரி மிஷினுக்கு போட்டுட்டு இப்போ கவரை எடுத்துறேன். 45 இயர்ஸ் மிஷினு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. முக்கால்வாசி நானே தான் இதை சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது மிஷின் பாடியில் பெயிண்ட்டு கொஞ்சம் போயின்ட்டுருக்கு, மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. நல்லா அடிக்கும். என்ன பெடலுன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஃபேஷன் மேக்கர் மிஷினை சர்வீஸ் பண்ணாலும் ஒரு யூஸும் இல்லைன்ட்டு மெக்கானிக் சொன்னதுனால பார்ட்ஸும் கிடைக்காது, போட்டாலும் ஸ்டிச் பண்ண வராது முன்ன மாதிரி சொன்னதுனால அந்த ஃபேஷன் மேக்கர் மிஷினில் இருக்கிற மோட்ரை கழட்டி இந்த நார்மல் மிஷினில் ஃபிட் பண்ண முடியுமான்னு கேட்டு அவரும் அதே மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாரு. நார்மல் மிஷினை அந்த மோட்ரு போட்டு நல்லா சூப்பராக எனக்கு அடித்ததுங்க. அது மட்டும் இல்லை, இந்த அளவுக்கு ஸ்டாண்டும் தேவையில்லை. நம்ம ஃபேஷன் மேக்கர் மிஷினில் அடியில் இருக்கிற பாக்ஸு எடுத்து இந்த பாடியை கழட்டி அந்த பாக்ஸில் நம்ம மாட்டிட்டோம்னா அதுவும் வந்து நமக்கு இடம் வந்து மிச்சப்படும். இந்த மாதிரி பெருசாக இருக்கிற இது வந்து சிலவங்களுக்கு இட வசதி இல்லைன்னா இந்த மாதிரி மிஷின் ஸ்டாண்டு மாதிரி இருந்ததுன்னா இடத்த அடைக்கும். அதனால் இந்த பாக்ஸ் டைப் இருந்ததுன்னா நம்ம கையில் தூக்கிட்டு எங்கே வேணால் கொண்டு போய் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். மோட்டரை கழட்டி இந்த ஆர்டினரி மிஷினில் மாற்றிட்டேன். 45 வருஷம் என்ன, 100 வருஷம் ஆனால் கூட இந்த மிஷின் எந்த ப்ராப்ளமும் தராது. இப்போது ஒரு மிஷின் போயிடுத்து. இந்த பழைய மிஷினை எனக்கு போடவே மனசில்லை. இந்த கலர் போயிருக்கேன்னு கவலைப்பட்டேன். அதற்கும் ஒரு வழி சொன்னாங்க. இந்த கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த கலர் அவங்களே பிளாக் கலர் வந்து அடித்து கொடுத்துருவாங்க. அந்த நேம் எல்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க, புது மிஷின் மாதிரின்னு சொன்னாங்க. அங்கே கொண்டு போய் என்னால் செய்ய தான் முடியலை. ஆனால் இந்த மிஷின் வந்து ரொம்ப அருமையான மிஷினாக. அதுக்குன்னு ஃபேஷன் மேக்கர் மிஷினை வந்து நான் குறை சொல்லலை. அந்த மிஷின் வந்து ஒருத்தர் கைப்பட பொன் போல் நம்ம பார்த்துக்கணும். பெடலிங்லாம் ஸ்பீடு எடுக்காமல் பொறுமையாக அதை கையாளணும். அந்த மாதிரி பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் தான் அந்த மிஷின் வந்து நாள் பட்டு வரும். எனக்கு வந்து அந்த ஃபேஷன் மேக்கர் மிஷினில் வந்து 2 துணி மடிப்பு ரெண்டாக மடித்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த மடிப்பு வந்து இல்லை வந்து ஊசி ஏறவே ஏறாது. எனக்கு வந்து அது ஆர்டினரி மிஷின் தான், ஆனால் வந்து ஃபைபரால் செய்யப்பட்டது. உள்ளே வந்து ஒரு 5-7 எம்ப்ராய்டரி வந்து போட முடியும், பீக்கோ அடிக்க முடியும், அவ்வளோதான். இந்த மிஷின் வந்து எனக்கு ஆதி காலத்து மிஷினாக இருந்தால் கூட உள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லாம் ஒரு நாள் கூட நான் உடஞ்சி நான் போட்டதே இல்லை. எங்கள் அம்மா கொடுத்ததுலேருந்து நான் அந்த பார்ட்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருந்தது. நானே சர்வீஸ் பண்ணிட்டேன். பாபின் கேஸ் மட்டும் நான் அப்பப்போ மாற்றிக்க வேண்டியதாக இருந்தது. அதாவது 3 மந்த்து 6 மந்த்துக்கு ஒன்ஸு ஊசி வந்து மொக்கையாகும்போது நான் வந்து அதை சேஞ்ச் பண்ணுவேன். இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான், வீடியோ பதிவு தான். ஃபேஷன் மேக்கர் அது ஒருத்தர் கைப்பட அவங்க வந்து அதை வந்து வச்சுக்கிட்டாங்கன்னா நாள் பட்டு வரும். ஆனால் பார்ட்ஸுக்கெலாம் எப்போவுமே வந்து வேரண்டி கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த பார்ட்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. மெக்கானிக்கே வந்து எங்ககிட்டயே கொடுத்து நீங்களே மவுண்ட் ரோட்டில் போய் பாருங்கள், கிடைச்சா பாருங்கள், முக்கால்வாசி கிடைக்காது, அவங்கக்கிட்ட சர்வீஸ்க்கு வர்றதுலேருந்து பழைய பார்ட்ஸ் உங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம் என்று சொன்னாங்க. எனக்கு அது சர்வீஸ் பண்ணி திருப்பியும் வச்சுக்கிட்டு திருப்பி செலவு பண்ணுறதுக்கு எனக்கு ஈடுபாடு கிடையாது. இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து எனக்கு நல்ல ஐடியாவாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவு பார்க்கலாம். நன்றி.